ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்லேயே ஈஸியாக எப்படி கொத்து பரோட்டா ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு சில்லி ஆட் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட பெரிய தோசைக்கல் இருந்தால் நீங்கள் அதை வச்சுக்கலாம். இல்லாமல் வந்து ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுட்டு நாம் இங்கே கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பதத்துக்கு வதங்கினதுமே நம்ம கொஞ்சம் கரம் மசாலா தூள், அதே மாதிரி கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் உப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இதில் சால்னா ஆட் பண்ண போகிறோம். அதே மாதிரி சில பரோட்டால எல்லாம் கொஞ்சம் சால்ட் அதிகமாகவே இருக்கும். இனி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, அது மாதிரி கொத்தமல்லி, இதையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டு ஒரு முட்டை, நான் இங்கே மூணு பரோட்டா எடுத்திருக்கனால ஒரே ஒரு முட்டை தான் எடுத்திருக்கிறேன். அது உடச்சி ஊற்றுனதுமே கிளறாமல் ஒரு ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளறி விட்ருங்க. அப்போ கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக அந்த எக் கிடக்கும் நம்மளுக்கு. இது கொஞ்சம் ட்ரையாக வந்ததுமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சால்னா அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிலவங்களுக்கு கொத்து பரோட்டா கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் பிடிக்கும், சிலவங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் பிடிக்கும். எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் கிடைச்ச அந்த ரெண்டு சால்னாவுமே ஃபுல்லாகவே இதில் ஊற்றிட்டேன். இது ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சால்ட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் சால்ட்டு நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பிச்சு போட்டிருக்கிற அந்த பரோட்டாவை எடுத்து இதில் போட்டுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தோசை கரண்டி ரெண்டு இருந்தால் ரெண்டு எடுத்துகிட்டு, இல்லாட்டினா ஒன்று மட்டும்தான் இருக்குன்னா ஒன்று எடுத்து நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டான கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இந்த ரெசிபி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thank you.